எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாம் தொடர்ந்து திருவிளையாடல் புராணத்தை பார்த்து வருகிறோம். புராணங்கள் நமக்கு மிகவும் முக்கியமானவை. வேதங்கள், உபநிடதங்கள், ஆகமங்கள், சிவாகமங்கள், சாஸ்திரங்கள், நமது திருமுறைகளில் கண்ட அனைத்து செய்திகளையும் சிவஞான செய்திகளையும் பல்வேறு கோணங்களிலே இறைவனை எய்தி வைக்க வழிகோலிய அந்த ஞான செய்திகளை எல்லாம் செயலாக்கம் செய்து, பாத்திரங்களை வைத்து செயலாக்கம் செய்து சிவபெருமானை திருவருளால் நிகழ்த்தி எல்லா உயிர்களும் பற்றி புரிந்து கொள்ளும் வண்ணம் இயற்றப்பட்டவை தான் நிகழ்ந்த வரலாறுகள் தான் புராணங்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். புராணம் என்றால் கற்பனை செய்த கதை அல்ல, கற்பித்த கதை அல்ல என்பதை முதலில் நாம் உணர வேண்டும். அவை நிகழ்த்தப்பட்ட வரலாறுகள், இறைவன் திருவருளால் நிகழ்த்தப்பட்ட வரலாறுகள். புராணம் என்றால் பழைய வரலாறு என்று பொருள். அதற்கு சரியான பொருள் பழமையான வரலாறு என்று பொருள். நாம் இப்பொழுது திருவிளையாடல் புராணத்தை பார்த்து வருகிறோம். திருவிளையாடல் புராணம் என்றால் எப்படி என்றால், இந்த புராணங்கள்லாம் சிவபெருமானால் நந்தியம்பெருமானுக்கு உபதேசிக்கப்பட்டு, நந்தியம்பெருமானால் சனற்குமாரருக்கு உபதேசிக்கப்பட்டு, சனற்குமாரரால் வியாசருக்கு சொல்லப்பட்டு, வியாச முனிவரால் சூத முனிவருக்கு சொல்லப்பட்டு, சூத முனிவரால் 18 புராணங்களும் சொல்லப்பட்டவை தான் இந்த நமது 18 புராணங்கள் என்று பெயர் முனிவர்களுக்கெல்லாம் சொன்னது. அதில் ஸ்காந்த புராணத்தில் சங்கர சம்ஹிதை என்று இருக்கிறது. அதிலிருந்து தான் நமக்கு ஸ்கந்த புராணம், கந்த புராணத்தையும் கச்சியப்ப சிவாச்சாரியர் இயற்றியிருக்கிறார். அதிலிருந்தே தான் நமது திருவிளையாடல் புராணத்தை பரஞ்சோதி முனிவர் என்பார் 17ஆம் நூற்றாண்டிலே அந்த ஸ்காந்த புராணத்தில் உள்ள மதுரை பெருமைகளை ஹாலாசிய மான்மியத்தை பேசக்கூடிய அந்த புராணத்திலிருந்து இந்த 64 திருவிளையாடல்களையும் எடுத்து நமக்கு இங்கே பகிர்ந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நான் இப்பொழுது நாரைக்கு முத்தி கொடுத்த படலம் என்ற அந்த படலத்தை பார்க்க போகிறோம். இப்பொழுது நான் தொடங்குகிறேன். வையை நதி சூழ்ந்த பாண்டி நாட்டிலே ஒரு சார் தென் திசையிலே, அந்த பாண்டி நாட்டில் தென் திசையில் மாடங்கள் நிறைந்த பதி ஒன்று உள்ளது. அங்கு யாழிசை போல இசைபாடும் வண்டுகளுக்கு தேனினை அளிக்கின்ற தாமரை மலர்கள் நிறைந்த தடாகம் ஒன்று உள்ளது. யாழிசை போல இசைபாடும் வண்டுகளுக்கு தேன் அளிக்கக்கூடிய தாமரைகள் இருக்க தடாகம், நீர்நிலை. அத்தடாகத்தில் வாழும் மீன்கள் அனைத்தையும் உண்டு அத்துறையின்கண் சிவந்த கால்களை கொண்டு ஒரு நாரை தங்கி மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறது. அந்த தடாகத்தின் அருகே அங்கே ஓடக்கூடிய, துள்ளி குதித்து ஓடக்கூடிய மீன்களை எல்லாம் இரையாக உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
சில காலம் மழையின்மையால் அத்தாமரை தடாகம் அதன் கரையின்கண் தங்கிய நாரையின் இருவினை கடலும் வரக்குமாறு போல் நீர் வற்றி போயிற்று. என்ன இதில் உதாரணம் சொல்கிறார் என்றால், அந்த நாரை முன்னதாக தவம் செய்த நாரை ஏதோ ஒரு காரண சூழலால் தன்னுடைய முற்பிறவி எல்லாம் இறைவனால் மறைக்கப்பட்டதால் அங்கே நாரையாக வந்து அந்த மீன்களை கவர்ந்து உண்டு கொண்டிருக்கிறது. அது இறைவனையும் வந்து அற்று போய் இப்பொழுது மலபரிமாகமாகி சத்தினிபாதமாகி இறைவனை வந்து எய்தக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. அந்த நாரையோட நல்வினை தீவினை இரண்டும் பயன்களை விளைவிக்காமல் அற்று போனது போல் இந்த குளம் வறண்டு விட்டது என்று ஒரு ஓமையாக சொல்கிறார். இந்த கதையில் என்ன முடிவு வரப்போகிறது என்பதை முன்னதாக மறைபொருளாக ஆசிரியர் சொல்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆமாம். சில காலம் மழையின்மையால் அத்தாமரை தடாகம் அதன் கரையின்கண் தங்கிய நாரையின் இருவினை கடலும் வரக்குமாறு வற்றி போகுமாறு அற்று போகுமாறு போல் நீர் வற்றி போயிற்று. வெள்ளிய சிறைகளை உடைய, சிறை என்றால் சிறகுகள் உடைய அந்நாரையும் இரையை விரும்பி அங்கும் இங்கும் நீங்கி விரைந்து சென்று, அங்கும் இங்கும் அலைகிறது, கடைசியாக ஒரு கானகத்திற்கு போயிடுது. விரைந்து சென்று அது முன்னை தவத்தின் பயனாக குற்றமற்ற முனிவர்கள் வாழும் ஒரு காட்டிலே சோர்ந்து விழுந்தது. ரொம்ப சோர்வோடு உணவின்றி அங்கே போய் அந்த காட்டை போய் சேர்ந்து அடைந்து விழுகிறது. அக்காட்டினிலே சீவன் முக்தர்களான ஜீவன் முக்தர்கள் என்று சொல்லுவோம் இல்லையா, முற்றிலுமாக புற உலகத்தை எல்லாம் தொடர்ந்து தன்னிருப்பு என்பது இறைவனையே முழுவதுமாக உள்ளத்தில் உயிரறிவில் நிறைத்து சிவோகம் பாவனையில் இருக்கக்கூடிய ஜீவன் முக்தர்கள் பல முனிவர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் கூட்டத்திலே சிவானந்த கடலில் மூழ்கி சிவமாம் தன்மை பெற்ற சத்தியன் என்னும் பெயருடைய தவ முனிவர் ஒருவர் தங்கியிருந்தார். அந்த ஜீவன் முக்தர்களாக உள்ள முனிவர்களிலேயே முற்றிலுமாக சிவமாம் உடல் மட்டும் மனித உடலாகவும் முற்றிலுமாக சிவமாம் தன்மை பெற்ற ஒரு சத்தியன் என்று அவருடைய பெயர். அவர் அங்கே இருக்கிறார். அங்கு ஒரு கூப்பிடு தூரம் எல்லை அளவு கொண்ட சதுரமாய் கட்டப்பட்டு சுற்றிலும் படித்துறை அமையப்பட்டு கரையிலே சந்தியா மடம் உடைய ஒரு தடாகம் இருந்தது. கூப்பிடு தூரம் என்றால் நம்ம வந்து ஒரு 200 மீட்டரு வைத்துக் கொள்ளலாம். 200 மீட்ரு, 250 மீட்ரு அந்த அளவுக்கு ஒரு சதுரமாக ஒரு குளம் அமைக்கப்பட்டு படித்துறைகளும் அமைக்கப்பட்டு அதன் பக்கத்திலே ஒரு சந்தியா மடமும் திருமடமும் அங்கே இருக்கிறது. அதனை சூழ்ந்து புறத்தே மணம் வீசும் சண்பகமும் பாதிரியும் வேங்கையும் வஞ்சியும் அந்த குளத்தை சூழ, தடாகத்தை சூழ புறாவும் மராவும் நுறுக்கும் மிருதும் பிறவும் நிறைந்திருந்தன. நிறைய வந்து பூக்கள் தரக்கூடிய செடிகள் கொடிகள் மரங்கள் தருக்களை எல்லாம் சொல்கிறாரு. அத்தடாகத்தினை அச்சோ தீர்த்தம் என அழைப்பர். அதற்கு பெயர் அச்சோ தீர்த்தம். அத்தடாகத்தின் கரையில் முன்னே இறை விரும்பி வந்த நாரை வந்து தங்கியது. இங்கே வந்து தங்குது.
உண்மை பொருளை ஆராய்ந்து உணர்ந்த முனிவர்கள் அத்தடாகத்திலே மூழ்கி மூழ்கி மேலே எழுந்தோறும் அவர்கள் தோற்புறத்திலே சாய்ந்து கிடக்கும் சடைக்கற்றையில் மீன்கள் பாய்ந்து பாய்ந்து புரளுதலை நாரை பார்த்து கொண்டிருந்தது. ஏன்னா இந்த மீன்கள்லாம் இவர்களோட சடைக்கற்றையில் இவ்வளோ மீன்கள் இருக்கின்றனவே, குளித்து மூழ்கி மேலே ஏறும்போதே அவர்கள் சடையில் வந்து இந்த மீன்கள்லாம் துள்ளி விளையாடுதான், விளையாண்டு குதிக்குதான். அதில் மாட்டிக்கொள்ள சடாமுடி இடையில மாட்டிக்கொள்பவன்னா துள்ளி குதிக்கிறதெல்லாம் பார்க்குது. இங்கு இம்முனிவர்கள் திருமேனியை தீண்டுவதற்கு இம்மீன்கள் எத்துணை தவம் செய்தனோ. இதுக்கு ஒரு நல்லறிவு வந்துட்டு பாருங்க. இந்த முனிவர்களோட திருமேனியை தீண்டுவதற்கு இந்த மீன்கள்லாம் எவ்வளவு தவம் செய்திருக்கணும் அப்படின்ட்டு சிந்திக்குது. இம்மீன்களை நாம் இரையாக கொள்ளலாகாது என்று கருதி இரையை வெறுத்து அங்கிருந்தது. தனக்கு என்ன பசியாக இருந்தாலும் பட்டினியாக இருந்தாலும் இந்த முனிவர்களோட திருமேனியை தீண்டக்கூடிய புண்ணியம் பெற்ற இந்த மீன்களை நாம் தீண்டலாகாது என்று ஒரு விரதத்தை எடுத்துக்கொள்கிறது. ஒப்பற்ற தவம் புரியும் முனிவர்கள் அனைவரும் அத்தடாகத்தில் நீராடி கரையேறி நித்திய கர்மம் முடித்து சந்தியா மடத்தில் அமர்ந்து எப்பொழுதும் சோமசுந்தர கடவுளின் மதுரை புராண நூலினை ஓதி வருவாராயினர். மதுரையிலே உள்ள இந்த திருவிளையாடல் புராணம் இருக்கிறது, இதர புராணங்கள்லாம் இருக்கிறது அல்லவா, கடம்பவன புராணம். அந்த மதுரையின் பெருமைக்கு எல்லை உண்டா, அவைகளை வந்து எல்லோரும் கூடி ஓதி வருகிறார்கள். அப்புராணத்திலே சொக்கலிங்க மூர்த்தியின் சிறப்பினையும் மதுரை தலத்தின் சிறப்பினையும் பொற்றாமரை தீர்த்தத்தின் சிறப்பினையும் சோமசுந்தர கடவுள் செய்தருளிய திருவிளையாடல்களையும் அம்மூர்த்தி தலம் தீர்த்தங்களை அடைந்தவர்களுக்கு அவர் எளிதில் வந்து அருள் புரிவார். அப்படிப்பட்ட பெருமான் எளிதில் வந்து அருள் புரிவார் என்னும் தன்மையையும் எடுத்துச் சொல்ல அங்கே தங்கியிருக்கும் நாரே அவற்றை கேட்டது. இவைகளையெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள் எடுத்து. அந்த மதுரையோட பெருமையும் அங்கே இருக்கக்கூடிய பெருமையினுடைய பெருமையும் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ற மூவகை பெருமையையும் அடியாருக்கு எலி வந்த பிரானாக அங்கே சோமசுந்தர கடவுள் வீட்டிருப்பதையும் அந்த பெருமைகள்லாம் சொல்லுவதை கேட்குது. கற்றல் கற்றல் உடையார் பெரியார், கேட்டாலே வந்து பெரிய புண்ணியம். இந்த இறைவன் தொடர்புடைய சிவன் தொடர்புடைய புராணங்களாக இருக்கட்டும், திருமுறைகளாக இருக்கட்டும், சாஸ்திரங்களாக இருக்கட்டும், வேதங்களாக இருக்கட்டும், ஆகமங்களாக இருக்கட்டும், உபநிடதங்களாக இருக்கட்டும், இந்த தெய்வ நூல்களை எல்லாம் ஒரு ஒரு சொல்ல விரித்து சொல்ல அதை காதால் வந்து கேட்பதே பெரிய புண்ணியம். அவற்றை கேட்டது. உடனே அந்த நாரை அறியாமை நீங்கப்பெற்று வினை தொடர்பை அறுத்து மெய்யுணர்வு பெற்று சிவபரஞ்சுடரின் திருவடிக்கண் அன்பு வா வா என்று இழுக்க புறப்பட்டு மதுரை திருநகத்தை அடைந்தது. இந்த மதுரையோட பெருமையையும் அந்த மூர்த்தி தல தீர்த்தத்தோட பெருமையையும் இறைவன் அங்கே நிகழ்த்திய 64 அந்த திருவிளையாடல்களை எல்லாம் கேட்ட உடனே இதுக்கு வந்து அறியாமை நீங்கிடுது முற்றிலுமாக.
அந்த வினை தொடர்பு அற்றுப்படுது, நல்வினை தீவினை தொடர்பு அற்று மெய்யுணர்வு வந்து விடுகிறது. அங்கே ஆணவம் மெலிந்து செயலற்று போய்விடுகிறது. அதோட ஆணவம் இதுவரை உயிரறிவை மறைத்திருந்த ஆணவம் செயலற்று அங்கே போயிடுது. அதோட கருமை முடிந்து விடுகிறது. மெய்யுணர்வு பெற்று சிறுவ பரஞ்சுடரின் திருவடிக்கண் அன்பு வா வா என்று இழுக்கப்பட்டு அந்த இறைவனோட திருவடியை அடைய வேண்டும் என்று அந்த திருவடியின் மேல் வைத்த அன்பு வந்து இழுக்குது. யாரோ ஒருத்தரை நம்ம நெருங்கிய உறவினரை பார்க்க வேண்டும், வேறு ஒரு ஊரில் இருக்கிறாருன்னா ஒரு அன்போடு ஒரு வேட்கை எழுந்தோன்னா அப்புறம் அந்த அன்பு வா வா என்று இழுக்க நாம் அவரை போய் கண்டு வர வேண்டும், அவரோட ஓரிரு நாள் தங்கி மகிழ்ந்து வர வேண்டும் எல்லாம் இப்படியெல்லாம் போவோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வேட்கை இதில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அன்பு வந்து இழுக்குது. அப்படி அன்பு வா வா என்று இழுக்க புறப்பட்டு மதுரை திருநகரை போய் அடைந்து விடுகிறது. இவ்வளவுப்பட்ட தலத்தை நாம் வந்து வசிக்க வேண்டும், அந்த பெருமைகளையெல்லாம் அடைய வேண்டும், அந்த பெருமானை தரிசிக்க வேண்டும், அந்த பொற்றாமரை குளம் இதெல்லாம் பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை. மதுரை திருநகரை அடைந்தது. பொற்றாமரை தீர்த்தத்திலே நீராடி 8 யானைகளால் சுமக்கப்பட்ட விண்ணிழி விமானத்தின்கண் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளை வணங்கி வலம் வர. அது வலம் வருவதற்கு உள்ளே போய் வணங்கினா யார் பார்க்க போகிறா? இங்கே உட்காந்து ஒரு இடத்துல வணங்குவோம். வலம் வருகிறது. அதுக்கு ஞானம் கைவரப்பட்டு விட்டது. வலம் வர அவ்விறைவன், அந்த இறைவன் சோமசுந்தர கடவுள் அருள் பொழியும் திருக்கண்ணால் நோக்க. அந்த நாரையை பார்த்தோன்னா அருள் பொழியும் திருக்கண்ணால், அதோட ஒவ்வொரு உயிரோடைய பல பிறவிகளில் உள்ள அனைத்து வரலாறுகளையும் அறிந்தவர் அல்லவா சொக்கநாத பெருமான். என் வரலாறும் தெரியும், உங்கள் வரலாறும் தெரியும். நமக்கு மட்டும்தான் இந்த பிறவியில் ஒரு 20 வயதுக்கு மேலே உலக உணர்வுகள்லாம் தெரிந்து எல்லாத்தையும் உலகியலை நடத்தி வரோம். அதற்கு மேலே நமக்கு முற்பிறவி தெரியாது. நம்மளுடைய பிறவி அனைத்தும் எத்தனை லட்சக்கணக்கான பிறவி எடுத்திருந்தாலும் நாம் எப்படி வழி நடத்தப்பட்டு இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் என்பதெல்லாம் இறைவன் அறிவார் இல்லையா? அது அந்த அருள் பொழியும் திருக்கண்ணால் அந்த நாரையை நோக்கிறாரு. அவரது அருளுருவை தரிசித்து அவர் திருமுன் இருந்து கொண்டு அவருடைய திருமேனியை மனத்தில் தியானம் செய்தது. மனத்தில் வந்து திருவுருவத்தை தியானம் செய்தல்ங்கிறது முக்கியமான அது. இறைவன் வந்து நமக்காக எடுத்து கொண்டு வரக்கூடிய அருள் திருமேனி என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திருவுருவம் இருக்க பாருங்க, எல்லாம் புண்ணிய திருவேடங்கள், அணிகள் மணிகள், அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடை எல்லாமே புண்ணிய திருவேடங்கள். இது வந்து உள்ளத்தில் இருந்தால் உச்சி முதல் பாதம் வரை இறைவனோட திருமேனியும் அவர் அணிந்திருக்கிற அணிமணிகளும் ஆயுதங்களும் தாங்கி நிற்கக்கூடிய ஆயுதங்களும் இவைகளையெல்லாம் உள்ளத்தில் நிறைத்து உயிரறிவில் பதிக்க செய்து விட்டால் 27 நட்சத்திரங்களும் நவ கோள்களும் பிரம்ம விஷ்ணு கலைமகள் அலைமகள் மலைமகள் 7 அஷ்டதிக்கு தேவர்கள் ராவண கோளரி உழுவ பாம்பு ஆழ்கடல், இதை போல் இடி மின்னல், அதாவது ஆதி தெய்வீகம், ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதிகம் என்ற மூவகையால் வரக்கூடிய உயிருக்கு வரக்கூடிய துன்பங்கள் எதுவுமே வராது என்று ஆணையிட்டு அங்கே உரைத்திருக்கிறார் அல்லவா ஞானசம்பந்த பெருமான். அதை போல் வந்து எந்த தீங்கும் வராது. அதுபோல் என்ன செய்யுது, இறைவனோட திருவுருவத்தை கண்டு அந்த திருவுருவத்தையே அப்படியே தியானம் செய்து கொண்டிருக்கிறது. அதால் முடிஞ்சது. நமச்சிவாய மந்திரம் சொல்கிறதுக்கு அதுக்கு தெரியாது. இவ்வாறு நாரைக்கு 15 நாட்கள் வரை நியமமாக வழிபாடு நடைபெற்று இப்படியே வந்து தினம் சோமசுந்தர கடவுளை பொற்றாமரை குளத்தில் நீராடுதல், சோமசுந்தர கடவுளை தரிசித்தல், அவரை வலம் வருதல், அவருடைய திருவுருவத்தை தியானம் செய்தல் என்று 15 நாட்கள் இப்படியே கழியுது. 16ஆம் நாள் வழக்கம் போல் நாரை பொற்றாமரை தீர்த்தத்திலே நீராட புகுந்த போது பசியினாலே மிக வருந்தி அங்குள்ள ஒளிவிடும் வேலினை போல் துள்ளுகின்ற மீன்களை பிடித்து உண்ணும் பொருட்டு சிறிது நினைந்தது. நல்ல பசி தாங்கலை, 15 நாள் ஆயிடுச்சு, இன்னும் சரியான உணவே இல்லையேன்னு சொன்னால் அங்கே அந்த வெள்ளிய மீன்கள்லாம் துள்ளுதை பார்த்தோன்னே இதற்கு வந்து இந்த உடல் ரீதியாக உள்ள ஒரு இயற்கை உணர்வு இருக்க பாருங்க, அது சற்று மனத்தை தடுமாற வைத்து விட்டது. இதை வந்து சாப்பிடலாமாங்கிற ஒரு எண்ணம் வருது. பின்பு சோமசுந்தர கடவுளின் திருவருளால் அருள் வரப்பெற்று, என்ன யார் யார் நம்ம அடியார்கள் எதை எதை நினைக்கிறாங்கிறதெல்லாம் தெரியும் இல்லையா? ஆகா, இந்த மீனோட உயிரோட பக்குவத்தை வந்து கொஞ்சம் தடுமாறுகிறது என்று அந்த தடுமாற்றத்திலிருந்து அதை தடுக்கிறார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். உயிர் வந்து பக்குவ நிலை பெற்ற உயிர், இறைவனோட திருவருளுக்கு ஆளாகி இருக்கிறது, இறைவனை நோக்கி தவம் செய்கிறது. அந்த பக்குவத்தில் சிறு தடுமாற்றங்கள் இருக்கிறது. அப்போ தடுமாற போகும்போது அங்கே பெருமான் என்ன பண்ணுறாரு, அதை காக்கிறார், அதுக்கு அறிவை கொடுக்குறார், நல்ல அறிவை மீளவும். பின்பு சோமசுந்தர கடவுளின் திருவருளால் அறிவு வரப்பெற்று, ஐயையோ, இப்புண்ணிய தீர்த்தத்தில் வாழும் மீன்களை புசித்தற்கு எனக்கு இப்பொழுது ஆசை உண்டாயிற்றே, இங்கனம் ஆனால் இப்பிறவி துன்பம் எப்பொழுது ஒழியுமோ? இப்படி வந்து இந்த பொற்றாமரை குளத்தில் புண்ணிய தீர்த்தத்தில் உள்ள மீனை தின்னுனா இந்த பிறவி துன்பம் எப்பொழுது ஒழியும்? அதுக்கு ஒரு ஞானம் அந்த உயிரறிவில் முன்னதாக முற்பிறவியில் இருந்து அது வந்து சம்பாதித்த ஈட்டிய ஞானம் அங்கே வந்து சொல்லுது என்று எண்ணி பெருந்துயரில் ஆழ்ந்தது. மீண்டும் சோமசுந்தர கடவுளின் திருவடியின் மீது கொண்ட அன்பனை துணையாக கொண்டு மீன்களை உண்ணாது அங்கே தங்கியிருந்தது. அப்பொழுது தேவர்களும் வேதங்களும் செய்யும் வழிபாட்டிற்கும் எட்டாதவராகிய சோமசுந்தர கடவுள் அந்த நாரை தன் மனத்தில் நினைத்த வடிவமாக தோன்றி, தன்னை எந்த வடிவத்திலே யாராருக்கு அவரவருக்கு அந்த அருளும் தோன்றும்னு சொல்கிறாங்க. அவரவர் உள்ளத்துள்ள அவரவர்கள் யார் யார் என்ன நினைக்கிறாங்களோ அந்த உருவத்தில் இறைவன் தோன்றுவார்னு சொல்லுவாங்களோ, அதுபோல் இந்த நாரை இறைவனோட திருவுருவத்தை எப்படி மனத்தில் வந்து தியானம் செய்கிறதோ அந்த உருவத்திலேயே தோன்றுறாரு.
வடிவமாக தோன்றி சாமி சொல்கிறாரு, எமக்கு இனியாய் உனக்கு வேண்டும் வரம் யாது சொல் என்று திருவாய் மலர்ந்தருளினார். இந்த நாரையை பார்த்து சிவந்த கால்களையுடைய நாரை இறைவன் திருமுன் சென்று வீழ்ந்து வணங்கி, ஐயனே இப்பிறவியை போக்கி அடியேனே நின் மெய்யன்பர் வாழும் சிவலோகத்திலே சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிவலோகத்திலே என்ன சேர்த்துங்கோ. மற்றொன்றும் வேண்டும் கருணை வள்ளலே, அடியேன் மரபில் உள்ளனோ. என்னை போல நாரையெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த நாரை இனம் இருக்கு இல்லையா, என்னுடைய இனத்தைச் சேர்ந்த அந்த பறவைகளும் மற்றவையுமான பறவைகள், ஏனைய வகை பறவைகள்லாம் இருக்கு இல்லையா, காகம், பருந்து, இதை போல் பல குருவிகள், பல பறவைகள்லாம் இருக்கின்றன. அவைகளும் தன்னுடைய இனத்திற்கு மட்டும் நன்மையை வந்து விழையில. இதுதான் இந்த ஜாதி குலம் எல்லாத்தையும் கடந்து மனித குலத்தை ஒன்றாக எண்ணி இந்த முழு மனித குலத்திற்கு நன்மையை அளிவிக்க வேண்டும், நல்லறிவை புகட்ட வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும் என்று நாம் அப்படி தான் வேண்டிக் கொள்ளணும். பாருங்கள், தன் இன பறவை மட்டும் இல்லாமல் அந்த இனங்கிற இந்த ஜாதி குலம் இனங்கிற எல்லைகளை எல்லாம் கடந்து விட்டது. இந்த இன்னும் எல்லாரும் பிடித்து கொண்டிருக்கிறானே ஜாதி குலம் இனம் மொழி வெறுப்பு, மொழி மேலே வெறுப்பு, திசை மேலே வெறுப்பு, அந்தணருங்கிற குலத்தின் மீது வெறுப்பு, அந்தணர்களுக்கு பிற குலத்தவர் மீது வெறுப்பு. எப்படி வந்து இறைவனோட திருவருள் கிடைக்கும்? கடைசி வரையில் நீ என்ன வந்து போராடினாலும் எத்தனை தீர்த்த குலத்துக்கு போனாலும் அந்த கருமம் தொலையாது. இந்த எல்லைகளை எல்லாம் கடக்க வேண்டும். ஏன்னா இந்த எல்லைகளை எல்லாம் கடந்தவர் நமது பெருமான். இது வந்து இதுதான் ஞானம். இவைகளை கடக்காதவரை உனக்கு எதுவுமே கடக்காது. அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனால் என்ன செய்யுது, தன் இனத்துக்கு மட்டும் இல்லாமல் மற்ற பறவைகளும் இங்கே வந்து இந்த மீனை தின்று பாவத்துக்கு ஆளாகக்கூடாதுன்னு நினைக்கிறது. கருணை வள்ளலை அடியின் மரபில் உள்ளனவும் மற்றவையுமான பறவைகள் புனிதம் நிறைந்த இத்தீர்த்தத்தில் உள்ள மீன்களை புசிக்கின் எக்காலமும் நீங்காத பாவம் வந்து அவற்றை சாரும். ஆதலினால் இத்தீர்த்தத்தில் மீன்கள் எக்காலத்தும் இல்லாத ஒழிதற் பொருட்டும் ஒரு வரம் அருள வேண்டும் என்று வேண்டி நின்றது. அப்போ மீன்கள் இருந்தால் தானே அவைகள் புசிக்கும், இல்லைன்னா இயல்பு தானே. பறவைகளுக்கு மீன்களை கொத்தி தின்பது, அதுக்கு இரையாக எடுத்துக்கொள்வது இயல்பு. அங்கே மீன்கள் இருந்தால் தானே இங்கே மீன்களே இல்லாமல் செய்து விட்டால் ஒற்றாமரை குளத்தில் அவைகளுக்கு அந்த பாவத்திற்கான வழி இல்லை, இல்லை பாவத்தில் வீழ்வதற்கான வழி இல்லை என்று சொல்லி ஒரு வரத்தை கேட்குது. அப்பொழுது வெள்ளி மன்றனில் ஆடி அருளும் பெருமானும் அப்படியே வரம் கொடுத்து மறைந்தருளினார். நாரையானது 4 புயங்களும் 3 கண்களும் பொருந்திய சிவ வடிவம் பெற்று, 4 புயங்களும் 3 கண்களும் பொருந்திய சிவ வடிவம் பெற்று வானுலகத்தோர் பெய்த மலர் மாரியில் மூழ்கி, அதை சாரூப நிலை என்று இதை சொல்லலாம். சாரூப நிலை, யோக நிலையில் தியானம் பண்ணியிருக்குல்ல இறைவனோட திருவுருவத்தை, அதனால் சாரூப நிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். 4 புயங்களும் 3 கண்கள், முக்கண்கள். முக்கண்கிறது சாரூப நிலை தான், இறைவனோட அருகாமையில் இருக்கக்கூடிய நிலை. சாமீபத்திற்கு அடுத்த நிலை சாரூப நிலை, இறைவன் திருவுருவத்தை பற்றி உருத்திரர்களாக இருக்கக்கூடியது.
ஆமாம், பெற்று இங்கே பெற்று வானுலகத்தவர் பெய்த மலர் மாரியில் மூழ்கிய வண்ணம் விமானத்தில் ஏறி இங்கேயே மதுரையிலேயே ஆலவாயிலேயே அதற்கு இந்த சாரூப உருவம் கிடைச்சிடுது. தேவதுந்துபிகள் முழங்க சிவலோகத்தை அடைந்து நந்தி கணங்களுள் ஒன்றாய் தங்கியது. அன்று முதல் இன்று வரையில் பொற்றாமரை தீர்த்தத்தில் ஓடி துள்ளி விளையாடும் மீன்களே அன்றி நீர் வாழ் பிற உயிர்களும் சிறிதுமின்றி ஒழிந்தன. இறைவன் திருவருளால் வேறு தவளை இருக்குது, அதை வந்து பிடித்துட்டு போனாலும் பாவம் தானே. அதனால் எந்த உயிரினமும் இல்லாமல் இறைவன் அப்படி செய்து விட்டாருங்கிறார். தன் மரபினைச் சேர்ந்த பறவைகளே என்று பிற பறவைகளும் தன்னை போல் நற்கதி அடையும்படி இறைவனிடத்து வரம் வேண்டியது இந்த நாரை. இதன் அன்பினில் வியப்புள்ளதோ? இதில் வந்து எப்படி வியக்கக்கூடியது? ஏன்னா அது ஞானத்தை அடைந்து விட்டது, எல்லா உயிர்களும் ஒன்று அப்படின்ட்டு. அன்றி அதற்கு எலி வந்த இறைவன் அருளின் கண் வியப்புள்ளதோ? இப்படி வந்து வேண்டிய நாரைக்கு வந்து எலி வந்த பிரானாகிய பெருமான் அருளினார், அதில் என்ன உனக்கு வியக்கத்தக்கது என்ன இருக்குது? தகுதி உடைய நாரைக்கு அருள் இருக்கிறார் என்று சொல்லி. அன்பர்களுக்கு இன்ப வடிவாய் விளங்கும் சோமசுந்தர கடவுளின் திருவருள் அன்பர்களின் அன்புக்கு மிக எளிதே ஆகும். நம்ம அன்புக்கு வந்து அடிமையாக வந்து விடுவார் என்று சொல்லி அதுவரை அங்கே மதுரையை ஆட்சி செய்த சுகுணபாண்டியன் தன் நாட்டில் பாவமாகிய கலையை களைந்து தர்மமாகிய பயிரை வளைத்து அதன் பயனை நுகரும் பொருட்டு சொர்க்கலோகத்திற்கு அடைந்ததாம். அரசர்களுக்கு இது ஒரு அறிவுரையாக இங்கே கொடுக்கப்படுகிறது. அரசன் என்ன செய்யும்னா தன் நாட்டில் வந்து பாவங்கிற கலையை முற்றிலுமாக களைந்து தர்மத்தை வளர்க்க வேண்டும். அப்படி வந்து ஏன்னா அந்த அரச பதவி என்பது சிவபெருமானால் அங்கே நியமிக்கப்படுவது முன்னை தவத்தால். நீ அரச பதவிக்கு சென்றதுக்கு அப்புறம் அறநூல்களில் சொன்னவாறு வேதங்களில் சொன்னவாறு அந்த அறத்தோடு ஆட்சியை நடத்தாது பாவகாரியங்களை எல்லாம் செய்து வாழ்ந்தான்னா அவன் வந்து நரகலோகத்துக்கு தான் போவான். அந்த புண்ணியங்களெல்லாம் இங்கேயே தீர்ந்து விடும். தீர்ந்த உடனே வந்து கீழ் லோகத்துக்கு போய் இல்லைன்னா மனிதத்திலேயே பிச்சைக்காரனாக போய் பிறக்கக்கூடிய நிலை கூட வரலாம். அதனால் என்ன செய்கிறாரு, பாவமாகிய கலையை கலைந்து அறநூல்களால் விளக்கப்பட்ட அனைத்து பாவங்களும் அந்த கலைகளை எல்லாம் கலைந்து தர்மமாகிய பயிரை வளர்த்து அதன் பயனை நுகரும் பொருட்டு சொர்க்கலோகத்தை அடைந்திருந்தான். அவன் சொர்க்கலோகத்துக்கு அந்த பயன்களை எல்லாம் இன்பங்களை எல்லாம் அடையத்தக்கவனாக அங்கே போய் சேர்ந்தான் என்று சொல்லி இந்த வரலாற்றை நிறைவு செய்கிறார் என்று சொல்லி அன்பர்கள் எல்லாம் தொடர்ந்து கேளுங்கள். கந்தபுராணம் 6 காண்டத்தில் 3 காண்டம் முன்னதாகவே நிறைவு செய்துவிட்டேன். அவைகளெல்லாம் எல்லாவற்றிலும் கட்புலன்களையும் இந்த டெலிகிராம் இவையெல்லாம் உடனுக்குடன் பதிவு செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட 2 மாதத்திற்கு முன்பு பதிவு செய்த 100 பதிவுகள் கிட்டத்தட்ட பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அதனால் வந்து யூடியூபுக்கு கூடியவரை மற்ற நண்பர்களை வர சொல்லிவிடுங்கள். கட்புலன்கள்லேயும் முகநூல்லையும் டெலிகிராம் போன்ற குழுக்களில் உள்ளவர்கள் நேரடியாக இங்கே வந்தால் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சைவம் சார்ந்த அனைத்து திருமுறைகளுக்கு உள்ள விளக்கங்களும் புராண செய்திகளும் சாஸ்திர செய்திகளும் எல்லாமும் கிடைக்கும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.